அரிவாளும் கத்தியும் ரத்தமுமே வடசென்னையின் முகங்களாக சித்தரிக்கப்படுகிறது. ஆனால் புலவர் வீரமணி இங்கேதான் பாடத்திட்டத்தை வகுத்த நமச்சிவாயம் பிறந்தார். வடலூர் வள்ளலார் வாழ்ந்தார். சிலம்பு செல்வர் மபொசியின் அறிவுக்கண்ணும் இங்கேதான் திறந்தது. இது அரிவாள் பூமி அல்ல, அறிவாளிகளின் புகலிடம் என விளக்குகிறார்.
சொல்வது அனைத்து பகுதியிலும் இருக்கிறார்கள். வடசென்னையில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் வடசென்னையின் முகம் அதுதான் என்று சொல்ல முடியாது. நான் அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பதற்காக தான் வடசென்னையில் எப்படிப்பட்ட அறிஞர்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கு காட்டியிருக்கிறேன். இந்த வடசென்னையில் தான் காரா நமச்சிவாய முதலியார் அவர்தான் தமிழகத்தில் முதல் முதலில் பாடத்திட்டத்தை முதல் முதலில் கொண்டு வந்தவர் காரா நமச்சிவாய முதலியார். அவர் வரதராஜ பெருமாள் கோயில் தெருவில் வசித்தவர். அதுபோன்று ராமானுஜ கவிராயர் இருந்திருக்கிறார். கோ ராமலிங்க தம்பிரான் யார் என்று சொன்னால் காரா நமச்சிவாய முதலியாருக்கு பாடம் நடத்திய கோ ராமலிங்க தம்பிரான். நான் சொன்னேன், த கேலக்ஸி ஆஃப் இன்டலெக்சுவல்ஸ், அறிவுலகின் பால்வெளி மண்டலம் என்று சொல்வதை போன்று வடசென்னை இருந்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் புலவர் பெருமக்களும் அறிஞர் பெருமக்களும் வடசென்னையில் ஒரு காலத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்று கற்று நிலைமை மாறி வேறாக இருக்கிறது. இப்படி இருக்கின்ற ஒரு நிலையை கொண்டு இப்போது இருக்கிற நிலையை கொண்டு வடசென்னை இப்படித்தான் என்று சொல்லிவிட முடியாது. இப்போது கூட வடசென்னையில் மிகச்சிறந்த அறிஞர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த சிந்தனையாளர்களை பற்றி கூட இந்த நூலில் நான் பதிவு செய்திருக்கிறேன். இந்த நூலில் அதை பார்க்கலாம். இது சமுதாயத்தில் வருகின்ற பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளாலும் சில சமூக சூழல்களாலும் சொல்கிற சமூக விரோதிகளும் ரவுடிகள் என்று சொல்லப்படுபவர்களும் உருவாக்கப்படுகிறார்கள். அப்படி உருவாக்கப்படுகின்ற போது அந்த பழியை வடசென்னையின் மீது இது போற்றிருக்க முடியாது. இது ஒட்டுமொத்தமான அந்த சமுதாய அமைப்பை தான் நாம் குறை சொல்ல வேண்டும் தவிர ஊர் பகுதியை குறை சொல்ல முடியாது. இந்த நூலை பார்த்தால் தெரியும் இவ்வளவு அறிஞர்கள் இங்கு இருந்திருக்கிறார்கள் என்று தெரியும். நம்முடைய காலத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை இந்த நூலில் நான் படம் பிடித்து காட்டுகிறேன். அதை நீங்கள் பார்க்கலாம்.